புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். வண்டாடும் கெங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களேன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், புகழ் கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன், திருவேங்கடத்தில் அருள் புரிகின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். பாஞ்சாலி புகழ் காக்கச் சங்கை கொடுத்தான், அன்று பாரத போர் முடிக்கச் சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். பன்னீர் மலர்ச்சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களேன். தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களேன். எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களேன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.